Pongal பண்டிகை இந்து பண்டிகை இல்லையா, தமிழர் பண்டிகையா? இஸ்லாமியர்களும் pongal வைப்பார்களாம். குழந்தை பருவத்திலிருந்தே இவங்களும் pongal கொண்டாடுறாங்களாம். சமத்துவ பொங்கலை கொச்சைப்படுத்துறாங்க என்று பிஜேபியின் வானதிக்கு கண்டனம் சொல்றாங்க salma MP. இந்து பண்டிகையோ தமிழ் பண்டிகையோ, எந்த முஸ்லீம் காலையில் எழுந்து சூரியனை வழிபட்டு பானையில் pongal வச்சு கொண்டாடுறாங்கன்னு கொஞ்சம் காட்டுங்க எம்பி, நாங்களும் பார்க்குறோம். அட இதை கூட ஆசைப்படுறாங்க கொண்டாடிட்டு போகட்டும்னு secularism கருதி விட்டு விடலாம். ஆனா இவங்க பேரு கூட தமிழ்ல இருக்காம். எந்த ஊர்லப்பா சல்மா என்பது தமிழ் பேரு? சல்மா என்பது தமிழ் பேரான்னு கேட்டா நோ என்கிறது கூகுள். அது ஒரு அரபிக் பெயர் என்று தெளிவா சொல்லுது. மேடம் ஜி, சல்மாவும் தமிழ் இல்ல, சால்னாவும் தமிழ் இல்ல. உங்களுக்கு தான் பிஜேபி போபியா ஆட்டி படிக்குது. இதை விட கொடுமை, பொங்கலில் சூரியனை கும்பிடணும் கட்டாயமே இல்லை என்கிறார் கம்யூனிஸ்டின் மவுத் பீஸ் அருணன். ஆமாங்க, பொங்கலுக்கு சூரியனை கும்பிட தேவையில்லை, மாட்டு பொங்கலுக்கு மாட்டை வணங்க தேவையில்லை. சட்டி முன்னாடி நின்று இந்தோ சீனா பாய் பாய் லால் சலாம் சொல்லிட்டு பொங்கலை நக்கி தின்னுட்டு போயிடலாம், சரிங்களா?